வணக்கம் தோழர்களே. சங்கிகள் யார் தெரியுமா? காட்டுல வாழ்ற கழுத புலிகளை போல. இந்த கழுத புலி என்ன பண்ணும்? வேட்டையாடாது, திருடிட்டு வந்து தின்னும். அடுத்தவனுடைய உடமையை, உழைப்பை சுரண்டி தின்னும். இதுதான் இந்த கழுத புலிகளுடைய வேலை. இதத்தான் அரசியல்ல பாஜக செய்து கொண்டிருக்கிறது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வணக்கம் தோழர்களே, புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். தோழர், பகல்காம்ல தாக்குதல் நடந்தது. இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. வங்கொலையா தங்களுடைய குடும்பத்தின் முக்கியமான நபர்களை எல்லாம் இருபத்தாறு குடும்பங்கள் இழந்து தவிக்குது. இதை பயன்படுத்தி என்ன பண்ணாங்க? ஐயோ ஐயோ பாகிஸ்தானை பாருங்க, இங்க பாருங்க, முஸ்லிம் கேவலமானவர்கள், முஸ்லிம் அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய பயங்கரவாதிகளின் மீதான தாக்குதலை கூட்டல, பயங்கரவாதிகளினுடைய முகாம்கள்ல அடிச்சு தாக்கல, பயங்கரவாதிகளை காலி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்துல போய் பிரதமர் பங்கேற்கல. அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு, பிரதமர் பங்கேற்கல. அப்புறம் அவார்டு பங்கன்ல போய் உட்கார்ந்து கை தட்டிட்டு இருந்தாரு. ஆனா பிரதமர் போய் நேரடியாக மக்களை சந்திக்கல, பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கல. ஆனா வாய்கிழி என்ன பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்க அப்படியே வெட்டிடுவோம், சரிச்சிருவோம், அறுத்துருவோம், தள்ளிடுவோம்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு அது சிக்கல் இல்ல. இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வினாய் நேவால் அப்படின்னு ஒரு ஒரு சோல்ஜர் இறந்து போனாரு, சுட்டு கொல்லப்பட்டார். இந்த வினாய் நேவாலோடைய இணையர் தான் ஹிமான்சி அப்படின்னு ஒரு பொண்ணு. அந்த படத்தை போட்டுதான் பயங்கரமான பரப்புரை பிரச்சாரத்தை பாஜக செய்தது. அந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை பார்த்துதான் இந்தியாவே கொந்தளிச்சது. நமக்கெல்லாம் ஈரக்குலையா அர்த்தமா இருந்துச்சு, ஐயோ பாவமேன்னு. கல்யாணம் முடிச்சு ஏழு நாள் அந்த பொண்ணு வந்து தேனிலவுக்கு போன பொண்ணு, அந்த பொண்ணு வாழ்க்கையவே முடிச்சு விட்டானுங்க பயங்கரவாதிங்க. அப்ப பயங்கரவாதியை முடிச்சு விட்டோம்னா இந்த படத்தை போட்டு ஐயோ அப்படின்னு சிம்பதியை கிரியேட் பண்ணி கடுமையா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பாஜக செய்தது. இதுல ட்விஸ்ட் என்ன நடந்து போச்சு அப்படின்னா, இந்த ஹிமான்சி அவருடைய கணவருக்கு போன வாரம் பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளின் போது ஒரு ரத்த தான முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்படுது. இந்த அம்மா போறாங்க, இந்த பொண்ணு போறாங்க. ரத்த தான முகாம் முடிச்ச பிறகு அங்க பத்திரிகையாளர்கள் இவங்களை சந்திச்சு பேசுறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் அமைதி கிடைக்கணுங்க, எல்லாருக்கும் அமைதி கிடைக்கணும், எங்க இருந்தாலும் அவர் ஆன்மா சந்தோஷமா இருக்கணும், அமைதியா இருக்கணும் சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மீதும் காஷ்மீரிகள் மீதும் குற்றம் சாட்டுறதை நம்ம நிறுத்தணும் அப்படின்றாங்க. நம்ம தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு பாஜக, இந்த பொண்ணு படத்தவே போட்டு இஸ்லாமியர்களுக்கும் காஷ்மீர்களுக்கும் எதிரான பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கும் காஷ்மீர்களுக்கும் எதிரான அந்த பிரச்சாரத்தை நம்ம நிறுத்தணும். ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு நீதி வேணும், அதையும் தாண்டி அமைதி வேண்டும் என்று சொன்னார். இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த நாடு அமைதியா இருக்கணும்னா பயங்கரவாத தாக்குதல்ல இருந்து தப்பிக்கணும். அப்ப எல்லை பாதுகாப்பா இருக்கணும். இந்த எல்லை பாதுகாப்பு ராணுவத்தின் கையில் இருக்கு. ராணுவம் மோடி அரசின் கையில் இருக்கு. அப்ப மோடி அரசு எல்லையை பாதுகாத்து இங்க இருக்கிற சனங்களை பாதுகாக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அதான் அதுக்குள்ள இருக்கிற அரசியல். நீங்க வீணா இஸ்லாமியர்கள் மீது பழி போடாதீங்க, இஸ்லாமியர்களை எதிரிகளா சித்தரிக்காதீங்க. எதிரி ஒரு பயங்கரவாதி, எதிரி இந்த நாட்டு மக்களை சுட்டு காக்கா குருவி சுடுற மாதிரி சுடுற கொஞ்சம் கூட மூளை இல்லாத மனிதத்தன்மை இல்லாத மிருகம். அப்ப அவனெல்லாம் நீ பிடிக்கணும், அவனுடைய கூடாரங்கள்ல நீக்கணும், அவனெல்லாம் காலி பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? லோக்கல்ல இருக்கிற இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களா இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்புரை பிரச்சாரத்தை பண்றீங்க. அதனால அந்த அம்மா என்ன சொல்றாங்க, வேண்டாம், இந்த வேலையை விட்டுருங்க, நமக்கு அமைதி வேண்டும், எனக்கு நீதி வேண்டும், முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நடந்ததுதாங்க பயங்கரமான வேலை. இந்த பொம்பளை யார் தெரியுமா? இவ பாகிஸ்தான் ஆம்பளைங்களோட போனவையா. யார் சொல்றா? பாஜகவினுடைய ஐடி விங்கு இதை தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுது. இஸ்லாமியர்களோட போனவையா இவ. எம் இவ வந்து ஜேஎன்யூல படிச்சால, இந்த மாதிரி ஜேஎன்யூலயும் படிச்சிருக்காங்க போல இருக்கு. ஜேஎன்யூல இருக்கிற காஷ்மீரி ஆம்பளைங்களோட சுத்துனவையாவ, காஷ்மீரி ஆம்பளைங்களோட சுத்துனவ, ஸ்டடின்னு போய் அவங்க ஹாஸ்டல்லையே கடந்தவ. இவ ஒரு மோசமான ஆள்டா, இவளெல்லாம் சுட்டு கொன்றணும், இவளுக்கெல்லாம் பென்ஷன் தரக்கூடாது, இவ மாதிரி கேடு கெட்டவளை நான் பார்த்ததே இல்ல, இவ ஒரு ஒழுக்கம் கெட்டவ. இது எல்லாத்தையும் யார் சொல்றா? பாஜக கும்பல் சொல்லி கொண்டிருக்கிறது. எதுக்கு? எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு சொன்னதுக்கு, எல்லாரும் இந்தியர்கள்னு சொன்னதுக்கு, இஸ்லாமியர்கள் மீது பழி போட வேண்டாம், நீங்க போ தேட வேண்டிய பயங்கரவாதியை தேடுங்க என்று சொன்னதுக்கு, நாட்டுல அமைதி நிலவணும், எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு சொன்னதுக்கு, இந்த பொண்ணை இவ்வளவு கீழ்த்தரமா பேசினது பாஜக கும்பல். ஒரு உதாரணத்துக்கு போடுறேன்.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோட உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தரை போட்டிருக்காரு. ஆனா இவர் யாருடானா ஒரு கமாண்டோவா இருக்கிறாரு. ஒரு ராணுவத்துல கமாண்டோவா இருந்துகிட்டு விங் கமாண்டோன்னு போட்டிருக்காரு அவரு. புஷ்கர் விஜய் திவேதி அவருடைய பேரு. ராணுவ கமாண்டோ விங் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த ஆளு தான் ரொம்ப கேவலமா பேசுறான். இந்த ஆளோடைய ப்ரொஃபைல் பிக்சருக்குள்ள போய் பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் என்கிற பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் படத்தை போட்டிருக்கான். நீ ஒரு மிலிட்ரி மேனு, எந்த அரசு அமைஞ்சாலும் அவங்களுக்காக நின்னு எல்லையை பாதுகாக்கணும். நீ ஒரு பாஜகவுடைய ஐடி வில்லு விங் போல, ஐடி செல் போல செயல்படுகிற அயோக்கியத்தனத்தை இந்த ஆள் செஞ்சிருக்கான். பாருங்களேன், பாத்தீங்கல்ல? ஆக இந்த பொண்ணு படத்தவே போட்டு இஸ்லாமியர்களுக்கும் காஷ்மீரிகளுக்கும் எதிராக பரப்புரை பிரச்சாரத்தை செய்த இந்த சங்கி கும்பல் கடைசியில இந்த பொண்ணை என்ன பண்ணிருச்சு? கேடுகட்டவள் அப்படின்னு அவளுடைய கேரக்டரை கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி சொல்லவே முடியாத வார்த்தைகள்ல கேவலப்படுத்தி வச்சிருக்கு. அப்ப இங்க என்ன என்ன முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும்? தேவைப்படுற வரையும் பயன்படுத்தும் இந்த கும்பல், தேவையில்லைன்னா அவங்கள கேவலமா பேசி அவங்கள வந்து கேரக்டரை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறத தொடர் பழக்கமா வச்சிருக்கிறது பாஜக ஐடி விங். இதுல நான் என்ன கேக்குறேன்னா, இந்த பாஜகவுல பெண்கள்லாம் இருக்காங்களா இல்ல செத்துட்டாங்களா? இல்ல உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலும் நாங்க தான் வந்து காப்பாத்துவோம்னு ஒரு சீன் கிரியேட் பண்ணுவாங்களே. எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களோ அங்கெல்லாம் பெண்கள் ஏதாவது ஒரு சம்பவம் பெண்களுக்கு நடந்துச்சுன்னா அங்க போய் நின்னு உரிமையை நிலைநாட்டுவாங்களே, நீதியை நிலைநாட்டுவாங்களே. உங்க ஐடி விங்க சேர்ந்த ஆளு, உங்க ஐடி விங்க சேர்ந்த குரூப்பு இந்த பொண்ணை இவ்வளவு கேவலமா கேரக்டரை கேவலப்படுத்தி, அந்த பொண்ணு ஒரு ராணுவ வீரருடைய மனைவி, ராணுவ வீரனா அவன் இந்த நாட்டுக்கு செஞ்ச தொண்டை கூட மதிக்காம கேவலப்படுத்தி இருக்கிறாங்க. அதை வேடிக்கை பார்க்குது இந்த கும்பல். அதுல எல்லாரும் ரெண்டு நாளா வச்சு செஞ்ச உடனே நேத்து தேசிய மகளிர் ஆணையம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதவே நாம செஞ்சிருந்தா அஞ்சு பேர் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அஞ்சு பேரு நாங்க வந்து நீதியை நிலைநாட்ட வந்துட்டோம் அப்படின்னு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீங்க கண்டனம் தெரிவிக்கிற இடத்துல இல்ல. நீங்க யார் இந்த தவறு செஞ்சாங்களோ அவங்க மீதான குற்றத்தை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து தண்டனையை பெற்று கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஆனா நீங்க அதை செய்ய மாட்டீங்க. எங்களை மாதிரி ஆளுகளை தான் அந்த தேச துரோகி பட்டம் கொடுப்பீங்க, தேசத்துக்கு காட்டி கொடுக்குற பட்டம் கொடுப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா உங்க ஆளுங்க இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருக்கான், அதை தட்டி கேட்க வக்கு இல்லாம கண்டனம் தெரிவிக்கிறோம் என்று தேசிய மகளிர் ஆணையம் சொல்லுது. இது என்ன நியாயம்? சரிங்க, மதுரை வரையும் போய் கண்ணகி போல நீதியை நிலைநாட்டின kushboo கைங்க மூணு நாளா அது நடந்துகிட்டு இருக்கு. இல்ல இந்த உலகத்திலே நான் தான் நேர்மையானவள் காட்டக்கூடிய வானதி அக்கா எங்க? இல்ல எப்பயுமே வாயை விட்டு வாங்கி கட்டி கொள்ளுகிற நம்ம அக்கா தமிழிசைங்க எங்க போனீங்க? தமிழ்நாட்டுலன்னா கொந்தளிக்கிறீங்க, கொதிக்கிறீங்கல்ல, அது தப்பு கிடையாது, செய்யறது நல்லதுதான், செய்யுங்க. ஆனா அதனால உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியாவா? செலக்டிவா தான் கொதிப்பீங்களா? அப்ப இந்த பொண்ணு யாரு? நாடு நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு ராணுவ வீரருடைய இணையர் திருமணமாகி ஒரு வாரத்துல தன்னுடைய இணையரை இழந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் ஒற்றுமையா வாழணும்னு நினைக்கிற ஒரு இந்தியனா அந்த பொண்ணு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை உங்க கட்சிக்காரன் கேவலப்படுத்துறான். கமுக்கமா அமைதியா எல்லாத்தையும் கொந்தளிக்கிற நீங்க கப்சுப்புன்னு இருக்கீங்களே, என்ன அர்த்தம்? பிளாஸ்டர் போட்டீங்களா? அது நியாயம் இல்லல்ல. தப்ப யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லுங்க, குற்றம் எங்க நடந்தாலும் குற்றம்னு சொல்லுங்க. ஒரு ராணுவ வீரருடைய மனைவி நாடு நல்லா இருக்கும்னு நினைச்சா அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துவீங்க. இதை வன்மையா கண்டிக்கிறது மட்டும் இல்ல, வாயை மூடிட்டு இருக்கிற பாஜகவுக்கு பாடம் கற்பிக்கணும். இழந்தவங்க, தன் வாழ்க்கை இழந்தவங்க, துயரத்துல இருக்கிறவங்கள போய் பார்க்க வக்கில்ல. இதெல்லாம் செஞ்ச பயங்கரவாதிகளை சங்க இருக்க துப்பு இல்ல. இந்த நாட்டுல இருக்கிற இஸ்லாமியர்கள் மேல மேலும் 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 பழிய போட்டுக்கிட்டு, அப்படி போடாதீங்கன்னு சொன்னா அவ ஒழுக்கம் கெட்டவன்னு சொல்லிக்கிட்டு, அதை செய்யாதீங்கடான்னு சொன்னா அவ தேச துரோகின்னு சொல்லிட்டு, இந்த ஈன பொழப்புலாம் ஒரு பொழப்பா?